பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் நடந்த சம்பவம் அன்புமணி தரப்புக்கான சிக்கல் என்று சொல்லப்படும் நிலையில் என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக.
பாமக தந்தை மகன் மோதல் போட்டி பொதுக்குழு என்ற கிளைமேக்ஸை எட்டியதாகவே பார்க்கப்பட்ட நிலையில் ராமதாஸ் தரப்பு பொதுக்குழுவில் நடந்த சம்பவம்தான் இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை என்ற ரகமாகவே உள்ளது. தந்தை மகன் என இரு தரப்பிலிருந்தும் ஆளுக்கு ஒரு தரப்பிலிருந்து பொதுக்குழு அறிவிப்பு வெளியானாலும் இருவரும் மாறி மாறி நாங்கள் நடத்துவதுதான் ஒரிஜினல் பொதுக்குழு என்று கூறி வந்தனர். மகன் தரப்பு பொதுக்குழுவுக்கு ராமதாஸ் தரப்பிலிருந்து தடை கோரப்பட்ட நிலையில் பொதுக்குழுவுக்கு அனுமதி என்ற நீதிமன்றத்தின் தீர்ப்பு அன்புமணி தரப்புக்கு பூஸ்டாகவே இருந்தது. இதில் அன்புமணியின் பாமக தலைவர் பதவிக்காலம் காலாவதியாகிவிட்டதாக ராமதாஸ் தரப்பிலிருந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில்தான் நடத்திய பொதுக்குழுவில் தன்னைத்தானே தலைவராக அன்புமணி தேர்ந்தெடுத்துக் கொண்டதும் அவர் தரப்பு ஆதரவாளர்களே நாங்களே உண்மையான பாமக என்ற ரீதியில் உச்சகட்ட மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அதிலும் தாயின் பிறந்தநாளையொட்டி தைலாபுரம் தோட்டத்துக்கு சர்ப்ரைஸ் விசிட் அடித்த அன்புமணி ராமதாசுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடியதன் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியானது. பாமகவின் அதுவரை வீசிய புயல் ஓய்ந்துவிட்டதாகவே உணர்த்துவது போல இருந்தது. ஆனால் மறுநாளே அத்தனையும் சதி சதி என போட்டுடைத்த ராமதாஸ் இந்த நிலையில்தான் புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் உள்ள சங்கமித்ரா அரங்கில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் அன்புமணி தரப்பின் அடியில் மடியில் கை வைத்த கதையாக மாறியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாமக பொதுக்குழுவில் சகோதரி வழி மகன் முகுந்தனுக்கு இளைஞரணி தலைவர் பதவி வழங்கப்பட்டதை எதிர்த்து மைக்கை தூக்கி வீசி தனக்கான புதிய முகவரியை கூறி இனி என் வழி தனி வழி என்பது போல அன்புமணி புறப்பட்டது முதல் ஒட்டு கேட்பு கருவி பொருத்தப்பட்டது வரை மொத்தம் பதினாறு குற்றச்சாட்டுகள் ராமதாஸ் தலைமையில் நடந்த பொதுக்குழுவில் அன்புமணி மீது வைக்கப்பட்டன. அது மட்டுமா, இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் விசாரிப்பதற்காக குழுவை பொதுக்குழு மேடையிலேயே அறிமுகப்படுத்தினார் ராமதாஸ். ஆனால் இதில் முக்கியமாக பார்க்கப்படுவது பாமகவின் நிறுவனர் என்ற ரீதியில் கட்சியின் விதிகளில் ராமதாஸ் செய்திருக்கும் திருத்தம்தான் சிக்ஸர் ஷாட்டாக மாறியிருக்கிறது. அதாவது பாமகவை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலோ கூட்டணியை உறுதி செய்யும் உரிமை நிறுவனரான தனக்கே இருப்பதாக அமைப்பு விதி முப்பத்தி ஐந்து புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பாமக சார்பில் வேட்பாளர்களை தேர்வு செய்வது, பாமக சார்பில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அத்தனை படிவங்களிலும் கையெழுத்திடும் உரிமையும் ராமதாசுக்கே இருப்பதாகவும் அமைப்பு விதி முப்பத்தி ஐந்தில் சொல்லப்பட்டுள்ளது.
பொதுவாக கட்சியின் அமைப்பு விதிகளில் திருத்தம் செய்யவோ மாற்றியமைக்கவோ அக்கட்சியின் நிறுவனருக்கே முழு அதிகாரம் இருக்கும் நிலையில் தற்போது பாமக அமைப்பு விதிகளில் ராமதாஸ் ஏற்படுத்தியிருக்கும் மாற்றம் அன்புமணி தரப்புக்கு வைக்கப்பட்ட செக்மேட்டாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கெல்லாம் மேலாக பாமகவின் அத்தனை பொதுக்குழு கூட்டங்களிலும் ராமதாஸ் வலது பக்கத்தில் அன்புமணி அமர்வது வழக்கம் என்ற நிலையில் சமீபத்திய பொதுக்குழுவில் அன்புமணியின் இடத்தை அவரது சகோதரி காந்திமதி பிடித்திருந்தது பாமகவின் அடுத்த முகம் என்ற அறிமுகமா என்றே சலசலக்கப்பட்டது. இதற்கிடையில் அடுத்த நகர்வாக அன்புமணி மீதான பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் விளக்கம் கேட்டு முப்பத்தி ஓராம் தேதி வரை கெடு விதித்து ராமதாஸ் தரப்பிடமிருந்து அன்புமணிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் ராமதாஸின் அடுத்த நகர்வு நிச்சயம் ஹெலிகாப்டர் ஷாட்டாகவே இருக்கும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.